Guys, welcome back to our channel VS Ultimate. நம்ம எப்பவுமே மந்த்லி மந்த்லி முத்துக்குமரன் DSLR ஓட அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு முத்துக்குமரன் DSLRக்கு அகைன் வந்தாச்சுங்க. ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
சூப்பரா இருக்கீங்க. ஸோ ஒன் செகண்ட் புதுசா பாக்குறவங்களுக்கு லொகேஷன் ஷேர் பண்ணுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் கேமராஸ். நம்மளோட பிரான்ச் கோயம்புத்தூர் அண்ட் Chennai லொகேட் இருக்கு ப்ரோ.
ஓகே,
நம்ம கோயம்புத்தூர் பிரான்ச் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஆவரம்பாளையம்ன்ற இடத்துல லொகேட் இருக்கு ப்ரோ. எக்ஸாக்ட் லொகேஷன் வேணும்னு நினைச்சீங்கன்னா கூகுள் மேப்ஸ்ல முத்துக்குமரன் கேமராஸ் சர்ச் பண்ணீங்கனாலே எக்ஸாக்ட் லொகேஷன் உங்களுக்கு வந்துரும்.
இப்போ என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் நம்மள்ட்ட வந்துருக்கு?
இப்போ நம்ம கிட்ட ஸ்டார்டிங் DSLR கேமராஸ்லாம் லோ பிரைஸ்ல இருந்து வந்திருக்கு ப்ரோ. 10,000ல இருந்தே வந்திருக்கு.
ஓகே
அது போக வந்து பாத்தீங்கன்னா Insta 360, drones, gimbals, அது போக ஆக்சசரிஸ்ல ப்ரொஃபஷனல் பேக், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரைபேடுன்ற எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓகே ஓகே, பிரைசிங் எப்படி ப்ரோ இருக்க போகுது?
பிரைசிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லோயஸ்ட் ரேட்ல தான் ப்ரோ இருக்கும். எல்லாமே பெஸ்டா இருக்கும் உங்க பீஸ்.
ஓகே ஓகே, ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்பவுமே ஆஃபர் கொடுப்பீங்க இந்த வாட்டி ப்ரோ?
ஆமா ப்ரோ, ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃபிளாட் 500 டிஸ்கவுண்ட் இல்ல SD card ஆஃபர்ஸ்ன்ற ஒவ்வொரு ஆஃபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மந்த்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் போட்டுப்போம் ப்ரோ இன்ஸ்டாகிராம்ல.
ஓகே ஓகே, ஒவ்வொரு DSLRக்கும் போன வாட்டி பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்தீங்க. ஸோ இந்த வாட்டி
ஆமா ப்ரோ, இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா DSLR cameras purchase பண்றவங்களுக்கு மெமரி கார்டு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. உங்களுக்கு
ஓ super bro, super. Memory card ஏன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியே மாத்தியாச்சு. சரி, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒவ்வொரு மாடலா ஒவ்வொருத்தவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே டீட்டெயில்டா பக்காவா சொல்ல போறாரு. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாமா ப்ரோ?
போலாம். நிறைய பேர் நம்ம கிட்ட DSLR cameras வந்து பாத்தீங்கன்னா லோ பிரைஸ்ல இருந்து தான் கேட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. லோ பிரைஸ்ல இருந்து அப்படின்னு ஒன் பை ஒன்னா ஆரம்பிக்கிறேன். 15,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து இப்ப DSLR cameras 1200 stock கொண்டு வந்திருக்கோம். இது கிரேட் சி கண்டிஷன்ல இருக்கனால 15,000 கொடுத்துட்டு இருக்கோம். பர்ச்சேஸ் பண்ற எல்லாத்துக்குமே இதுக்கெல்லாம் 3 months வாரண்டியுமே வந்துரும். புது பேக், பேட்டரி, சார்ஜஸ் எப்படி பண்ற கம்ப்ளீட் கொடுத்துருவோம் ப்ரோ. இது என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா 18 MP clarity வந்துரும். 18 to 55 mm லென்ஸோட வந்துரும். போட்டோகிராஃபிக்கு பக்காவா இருக்கும். எனக்கு வந்து வைஃபை வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா 1300D போய்க்கலாம். ஒரு 20,000 ரூபாய் 22,000 ரூபாய் பட்ஜெட் இருந்தாலே போதும். கெனானோட 1300D நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வைஃபை ஆப்ஷனோட வரனால எடுக்கிற போட்டோவை இன்ஸ்டன்டா நீங்க மொபைலுக்கு ஏத்திக்கலாம். இது பக்காவா இருக்கும். எந்த கேமரா பர்ச்சேஸ் பண்ணாலுமே சரி வாரண்டி ப்ரொவைட் பண்ணி இதுக்கு bag, battery, charger, safety rope பண்ற கம்ப்ளீட் செட்டு காம்ப்ளிமெண்டே கொடுத்துட்டு இருக்கோம். இது 1300 வைஃபை மாடலுங்க. நல்ல டாப்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும். நீங்க என்ட்ரி லெவல்ல பிகினரா இருந்தா இந்த கேமரா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா 24 MP கிளாரிட்டியில வர கேமராஸ் தான் 1500D. 18 MP camera எடுக்கலாமா இல்ல 24 MP camera எடுக்கணுமான்னு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா டவுட் இருக்கும். கிளாரிட்டியை பொறுத்து வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட் வராதுங்க. உங்களுக்கு லென்சஸ் பொறுத்துமே ரிசல்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வரும். ஒரு நல்ல பாடினால மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்துட முடியாது. அதுக்கான லென்சஸ் நீங்க எடுக்கும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். 24 MP தான் லேட்டஸ்டா போயிட்டு இருக்க 1500D. 24 MP clarity வந்துரும். 18 to 55 mm லென்ஸோட கொடுத்துருவோம். இதுக்கான பேட்டரி, சார்ஜர், ஸ்ட்ராப் பண்ற கம்ப்ளீட் செட் கொடுத்துருவோம். ஆஃபர்ல 25,000 ரூபாயில இருந்து 27,000 ரூபாய் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இதெல்லாம் கிரேட் ஏ கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா யூடியூபர்ஸ்க்குனே வந்து பாத்தீங்கன்னா தனி செக்மெண்ட் இருக்கு. இப்ப நான் பேசிக்கா சொன்னேன்ல, 1200, 1300, 1500ல யார் சூஸ் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ட்ரி லெவல்ல ஒரு பிகினர் போட்டோகிராஃபி கேமரா யூஸ் பண்ணி கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த கேமராஸ் நீங்க எடுத்து ட்ரை பண்ணலாம். இல்ல வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பெஸ்டான கேமரா தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மூணு கேமராஸ் நீங்க பெஸ்டான கேமராஸ் எடுத்துக்கலாம். இதுவே நீங்க யூடியூப் சேனலுக்கு ஒரு லோ பிரைஸ்ல கேமரா தேடிட்டு இருக்கீங்கன்னா ஒரு பெஸ்டான கேமரா தான் 550D. Canon போத்து உங்களுக்கு யூடியூப்க்கு பெஸ்டா இருக்கும், வீடியோகிராஃபிக்கு நல்லா இருக்கும். கெனான்லயே ஒரு பெஸ்டான மாடல் தான் 550D. 22,000 ரூபாய் பட்ஜெட்ல எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் பண்ற மாதிரி பிளஸ் பெரிய டிஸ்பிளேவோட வர கேமரா இந்த கேமரா. இது நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேக், பேட்டரி சார்ஜர், சேஃப்டி எல்லாமே கொடுத்து வாரண்டியுமே கொடுத்து ஸ்டார்டிங் 20,000 ரூபாயில இருந்து 22,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து vlog பண்ணணும், ஃபிளிப் டிஸ்பிளேயோட ஒரு கேமரா வேணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா 600D நீங்க எடுத்துக்கலாம். இந்த 600Dல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபிளிப் டிஸ்பிளே வந்துரும், எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும், வீடியோ அண்ட் போட்டோ ஆப்ஷன் வந்துரும். இது நம்ம கோட் பண்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 20,000ல இருந்து 24,000 வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து டூவல் ஆட்டோ போக்கஸோட நல்ல ஒரு டச் டிஸ்பிளே கேமரா வேணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா 750D எடுத்துக்கலாம். டூவல் ஆட்டோ போக்கஸோட வந்துரும், டச் ஆப்ஷன் வந்துரும், எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும். டச் ஆப்ஷனோட கொடுக்கறனால இது வந்து பாத்தீங்கன்னா 27,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயுமே 20,000 ரூபாயில இருந்து 27,000 ரூபாய் வரைக்குமே வேரியன்ட் இருக்கு. நம்ம ஸ்டோர்ல ஒவ்வொரு கேமராவுமே 7-8 பீஸ் இருக்கும். நீங்க வந்து செக் பண்ணி பார்த்து எல்லா வேரியன்ட்டுமே பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த கேமராஸ் நீட் இருக்குன்னா நீங்க எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா லைவ் போட்டோஸ் எல்லாமே அமுச்சு விட்டுருவோம். நீங்க ஆன்லைன் ஆர்டர் கூடமே பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண உடனே வித்தின் 1 to 2 days உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். நீங்க எப்படி பேக்கேஜஸ் வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா பே பண்ணிட்டீங்கன்னா போதும். 360 டிகிரில வீடியோ கால் பண்ணி உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சு அதே பேக்கேஜஸ் பேக் பண்ணி உங்களுக்கு ரிசீவ் ஆனதுல இருந்து 7 days replacement warranty provide பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 750D 24 MP camera வேணும், 24 MP camera வேணும், flip display, touch option, external mic இன்புட்டோட வேணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த கேமரா நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இது நம்ம கோட் பண்ற ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 30,000ல இருந்து 35,000 வரைக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபுல் ஃப்ரேம் கேமரா வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கெனானோட 5D Mark IV பாடி மட்டும் 52,000 ரூபாய் கொடுக்குறோம். வித் லென்ஸோட 75,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது வெறும் இன்னைக்கு ஆஃபர்ஸ் மட்டும்தான். கரண்ட் ஆஃபர்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு வச்சீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுல கிட்டத்தட்ட ஆஃபர்ஸ் டெய்லி என்னன்றதை உங்களுக்கு ஒன் பை ஒன்னா போட்டுருவோம். இதுக்கு அடுத்து 5D Mark III ஓகேங்களா, வெறும் பாடி மட்டும் 29,999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம் 5D Mark III. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மிரர்லெஸ் கேமரா எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. R10, R100, R50 எல்லா மாடல்ஸுமே இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா R50 இதுல என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா ஃபிளிப் டிஸ்பிளே வந்துரும், டச் ஆப்ஷன் வந்துரும், எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும். 18 to 45 mm kit லென்ஸோட இன்னைக்கு 65,000 ரூபாய் மார்க்கெட் ரேட்டு. நம்ம கிட்ட வெறும் 50,000 ரூபா, 49,000 ரூபா தான். அதுவும் லெஸ் தென் 1%, 2% தான் யூஸ்டு. நம்ம கிட்ட என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு 1000 போட்டோ, 500 போட்டோஸ் அந்த மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. பிராண்ட் நியூவா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லென்ஸ் கேனனோட 600 mm லென்ஸ். இது 600 mm லென்ஸ்ன்றனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெலிபோட்டோக்கு வேற லெவலா இருக்கும். இன்றைக்குமே மார்க்கெட் ரேட்டு 70,000 ரூபாய்க்கு மேல போகும். நம்ம கிட்ட பிளாட் 50% ஆஃபர்ல வெறும் 35,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கெனானுக்கு 70 to 200 mm F value வந்து பாத்தீங்கன்னா 2.8 நான் IS lens எல்லாம் 28,000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லைங்க, 35 mmல RF lens எல்லாம் புதுசு வந்து 35,000 ரூபா. நம்ம வெறும் 33,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். புதுசு வந்து பாத்தீங்கன்னா 45,000 ரேஞ்சுக்கு வாங்கி ஜஸ்ட் 29 டேஸ் ஓல்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 10,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். புதுசோட 33,000க்கே மேக்ஸிமம் கொடுத்துடலாம். இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கெனானோட 45 ஃபோக்கஸ் பாயிண்ட் கேமராவான 800D எல்லாம் வெறும் 40,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 77D semi professional camera 135 mm லென்ஸோட NEET condition இருக்க யூனிட்லாம் 38,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்டிங் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேசிக் கேமராஸ் வந்து நிக்கான்ல பாக்குறீங்கன்னா நிக்கான்ல வந்து வெறும் பாடி மட்டும் 10,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வெறும் 10,000 ரூபாய்க்கு இன்னொரு கேமரா வேணும்னா 500D எல்லாம் ஜஸ்ட் 12,000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வித் லென்ஸோட 3100 எல்லாம் வெறும் 15,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5200, 3200 எல்லாம் 24 MP camera நிக்கான்ல டாப்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. வித் 18 to 55 mm லென்ஸோட உங்களுக்கு வெறும் 19,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 3300 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 22,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 3500 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷனோட வந்துரும். 3400வுமே ப்ளூடூத் ஆப்ஷனோட வந்துரும். 23,000 ரூபாய் பட்ஜெட்ல 3400, 3500 27,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 5200 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபிளிப், எக்ஸ்டர்னல் மைக் இன்புட் வந்துரும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 18 to 55 mm லென்ஸோட 22,000 ரூபாய் பட்ஜெட்ல ஸ்டார்ட் ஆகுது. இதே மாதிரி 5300 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 29,000 ரூபாய் பட்ஜெட் வரும். வைஃபை ஆப்ஷனோட வந்துரும். இதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5600 105 mm லென்ஸோட ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம் வித் 5600 105 லென்ஸோட. இதே மாதிரி ஆஃபர்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே அப்டேட் பண்ணிட்டே தான் இருப்போம் உங்களுக்கு. நிக்கான்லேயே வந்து பாத்தீங்கன்னா 7500 62,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுக்குறோம். நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. 62,000 பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். D90 எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வித் 50 mm ஓட 27,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம் 27,000க்கு. இதே D90 பாடி மட்டும் வேணாலுமே வெறும் 10,000 ரூபாய் பட்ஜெட்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப லென்சஸ்ன்ற போது ஸ்டார்டிங் 3,000ல இருந்து பிளஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1 lakh வரைக்குமே லென்சஸ் அவைலபிள் இருக்கு. இந்த லென்சஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கெனானோட 50 mm இது உங்களுக்கு ஆஃபர்ல வெறும் 3,000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா நிக்கானோட 35 mm வெறும் 8000 பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 55 to 250 mm லென்சஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 7000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 55 to 250லே கிரேட் ஏ கண்டிஷன்ல இருக்க ஃப்ரெஷ் யூனிட்லாம் வந்து பாத்தீங்கன்னா 9000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். 18 to 135 mm wide angle லென்ஸ்லாம் 10,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 75 to 300, 50 mm, 85 mm macro lens, இந்த மாதிரி எல்லா லென்ஸுமே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. DSLR cameras மட்டும் இல்லைங்க, open box pieces, light use pieces, drones, gimbals எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்க கிம்பிள்ஸ் எல்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா ஸ்டார்டிங் 15,000 ரூபாயில இருந்து கிம்பிள்ஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. ரோலிங் டஸ்ட் கிம்பிள்லாம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன்ஸ்ல வேணும்னா நம்ம மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே வித் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சீல்டு யூனிட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும் உங்களுக்கு, நல்ல நீட் கண்டிஷன்ல இருக்கும். வாரண்டியோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனல் ட்ரோன் வேணும்னாலுமே நம்ம கிட்ட இருக்குங்க. மினி 3 நல்ல ப்ரொஃபஷனல் ட்ரோன் வித் RC2 கண்ட்ரோலோட கொடுத்துட்டு இருக்கோம். டிசைனருக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இந்த டேப் மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வெறும் 8000 ரூபாய்க்கு தான். புதுசு 30,000 ரூபாய் வரும், 8000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க ஒரு மோட்டோ விளாகரா இருக்கீங்கன்னா X2ல வந்து பாத்தீங்கன்னா 17,000 ரூபாய்க்கும், X3ல வந்து பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் பட்ஜெட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பாக்கெட்ல விளாக் பண்ற மாதிரி வேணும்னா DJல பாக்கெட் 2 எடுத்துக்கலாம், 18,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கோப்ரோ வேணும், மொபைல் கிம்பிள் வேணும்னாலுமே எல்லாமே இருக்கு. மொபைல் கிம்பிள்ல 10,000 ரூபாய் பட்ஜெட் தான் புதுசு. கோப்ரோலாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா Insta360 Go 3ல 19,000 ரூபாய் பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் பண்ண லென்சஸ் எல்லாமே சோனியோட E mount lens 35 mmலாம் 1 month old தான். உங்களுக்கு புதுசோட 10,000 15,000 கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 55 to 50, 75 to 300, 85 mm இது எல்லாமே லோ பிரைஸ்ல இருக்குங்க. பாக்ஸ் பீசஸ், ஓபன் பாக்ஸ் பீசஸ்ன்ற எல்லா பீசஸுமே இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 200 கிளிக்ஸ் மட்டுமே எடுத்த 200D Mark II, 2000D வெறும் 1000 கிளிக்ஸ் மட்டுமே எடுத்த 2000D, 3500 வெறும் 10 போட்டோஸ் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. இது 2000Dலயே வெறும் 19 போட்டோஸ் மட்டுமே எடுத்த கேமராஸ். பிராண்ட் வாரண்டி அப்படியே பெண்டிங்ல இருக்க R10, R6 எல்லாமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்குங்க. நம்மளோட ஸ்டோர் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் அண்ட் Chennai யில் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க டைரக்டா விசிட் பண்ணா போதும், என்னென்ன கேமராஸ் இருக்குன்றத சொல்லிடுவோம். இல்ல நீங்க கொரியர் பண்ணாலுமே போதும், நம்ம கொரியருமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல திரும்ப கால் பண்ணுங்க.
ஸோ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக அவங்கள்ட்ட என்னென்ன மாடல் கேமராஸ் இருக்கு, என்ன பட்ஜெட்ல போயிட்டு இருக்கு, என்ன ஆஃபருங்கிறத ஒன்றும் இல்லாம டீட்டெயிலாகவே சொல்லியிருந்திருப்பாங்க. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், கேமரா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னாவே கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க. பிரதர் ஒன் செகண்ட் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
Thank you. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் ஸ்டார்டிங்ல இருந்தே ப்ரோ. நம்ம போற வீடியோ எல்லாமே 1 மில்லியன் தான் போயிட்டு இருக்கு இன்ஸ்டாகிராம்ல. அதுல பாத்துட்டு வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்டா தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே, கேமரா வாங்கணும்னு நினைச்சாவே டிஎஸ்எல்ஆர், முத்துக்குமரன் டிஎஸ்எல்ஆர் தான் ஞாபகம் வரணுங்கிற அளவுக்கு நிறைய ஆஃபர்ஸ் தமிழ்நாடு ஃபுல்லா அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலரா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.